கொரியன் ஸ்டைலில் ஒரு பொட்டேட்டோ பால் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து வீட்டில் ரொம்ப ஈஸியாக செய்திடலாம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இந்த உருளைக்கிழங்கு வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா வேக வைக்கணும். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. அதில் வந்து உருளைக்கிழங்கு போட்டு உருளைக்கிழங்கு வந்து நல்லா மசிஞ்சு வரது வர வேக வைக்கணும். உருளைக்கிழங்கு நல்லா வெந்தோடனே தொலி எடுத்துட்டு நல்லா மசிச்சு விட்ருங்க. கட்டி இல்லாமல் நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு வந்து இப்போ நல்லா மசிச்சாச்சு. அது கூட உப்பு சேர்த்துட்டு மெஷரிங் கப்புக்கு அரை கப் வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா சப்பாத்தி மாவுக்கு பிசைகிறது மாதிரி நல்லா அழுத்தி பிசைஞ்சு விடணும். உருளைக்கிழங்கு வந்து மாவு கிழங்கு மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி தெளிக்க வேண்டியிருக்கும். உங்களுக்குள்ள உருளைக்கிழங்கு வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. முதல்ல வந்து கார்ன்ஃப்ளவர் போட்டு நல்லா பிசைஞ்சு பார்த்துக்கோங்க. பிசைஞ்ச பிறகு வந்து கொஞ்சம் ட்ரையாக உருண்டை பிடிக்கிறதுக்கு வசதியாக இல்லாதது மாதிரி இருந்தால் லேசாக வந்து தண்ணி தெளிச்சுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் தண்ணி தெளிச்சிருக்கேன். தண்ணி தெளித்து தெளித்து நல்லா மாவு மாதிரி அழகாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது வந்து உருட்டி பார்த்துக்கோங்க, உருட்டதுக்கு வருதான்னு. இப்போ மாவு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம தண்ணியில் போட்டு வேக வைக்க போகிறோம். அதனால் ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி வச்சுருக்கேன். இந்த தண்ணி வந்து கொதித்த பிறகு தான் நம்ம வந்து பால் போடணும். அதனால் அதுக்குள்ளே வந்து நம்ம பால் வந்து உருட்டி எடுத்துடலாம். பிசைஞ்சு வச்சுருக்க உருளைக்கிழங்குலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா உள்ளங்கையில் வச்சு நல்லா உருட்டிக்கோங்க. கிராக் இல்லாமல் நல்லா குட்டி குட்டி பாலாக உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பால் வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டு. இதே மாதிரி எல்லா உருளைக்கிழங்கையும் குட்டி குட்டி பாலாக உருட்டி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி கொதித்த பிறகு இந்த பாலை வந்து அதில் போடணும். தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி போடக்கூடாது. இப்போ நம்மளோட பால் எல்லாம் சூப்பராக ரெடி ஆகிட்டு தண்ணியும் கொதித்து வந்துட்டு இந்த தண்ணிக்குள்ளே வந்து இந்த பாலை ஒவ்வொன்றா போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து கரண்டியை வச்சு கிளறவே கூடாது. உங்களுக்கு வந்து நிறைய பால் இருந்துச்சுன்னா ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இது வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டவே செய்யாது. அதுவே நல்லா வெந்த உடனே மேலே வந்து மிதக்க ஆரம்பிச்சிரும். அப்படி மிதக்க ஆரம்பித்த பிறகு நம்ம வந்து பாலை எடுத்துடலாம். ஒரு 3 நிமிஷம் நல்லா வெந்த பிறகு நம்ம எடுக்கலாம். இப்போ வந்து பால் எல்லாம் மேலே வர ஆரம்பிச்சிட்டு இதை வந்து தண்ணியை வடிகட்டிட்டு வெளியே எடுத்துட்டு உடனே ஒரு பாத்திரத்தில் வந்து குளிர்ந்த தண்ணி வச்சு அதில் வந்து போட்டுருங்க. நம்ம பாஸ்தா நூடுல்ஸ்லாம் வேக வச்சு தண்ணியில் போடுவோம்ல, அதே மாதிரி போட்டுட்டு பச்சை தண்ணியில் போட்டுட்டு உடனே அதை வந்து வெளியே எடுத்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. இப்போ இந்த பாலெல்லாம் வெளியே எடுத்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இந்த பாலுக்கு மேலே ஊற்றுறதுக்கு நம்ம இப்போ வந்து ஒரு மசாலா வந்து ரெடி பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். நான் வந்து ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு பெரிய பூண்டு வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நான் வந்து பெரிய பூண்டுங்கிறதுனால 1 சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன பூண்டுனா 2 சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டிருக்கேன். ஒரு பச்சை மிளகா வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் எள்ளு, ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி, ஒரு ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப், ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு இதில் வந்து ஊற்றிடணும். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க.
இப்போ மசாலா வந்து நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம ஏற்கனவே பாயில் பண்ணி வச்சுருக்க அந்த பொட்டேட்டோ பால்ஸில் வந்து போடணும். போட்டுட்டு நல்லா ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அந்த பாலில் வந்து எல்லா பால்லையும் அந்த மசாலா வந்து நல்லா கோட் ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா கொரியன் ஸ்டைல் பொட்டேட்டோ பால்ஸ் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பால் வந்து சாப்பிடும்போது பூண்டு எள்ளு எல்லாம் வாயில் கடிபட்டுட்டு டேஸ்ட் வந்து நல்லா வித்தியாசமாக இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.